வணக்கம் நண்பர்களே. ஒரு சமுதாயத்தில் மிகச்சிறந்த மாற்றம் ஒன்றை கொண்டு வரணும் அப்படின்னா அது இளைஞர்கள்கிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் இருந்து ஆரம்பிக்கணும். அதுதான் ஒரு ஆரோக்கியமான மாற்றமாக இருக்கும். அப்படி சின்ன பிள்ளைகளை கவிஞர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் ஊக்குவித்து அழகு பார்த்தவர் அழ. வள்ளியப்பா அவர்கள். தமிழில் குழந்தை இலக்கிய வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியவர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ராயவரம் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். 13வது வயதிலேயே எழுத தொடங்கியவர். தன்னோட இறுதி காலம் வரைக்குமே குழந்தைகளுக்காகவே தொடர்ந்து பல படைப்புகளை கொடுத்துருக்காரு. குழந்தை கவிஞர் அப்படி ரொம்ப பெருமையோடு குறிப்பிடப்படக்கூடிய இவர் 2000க்கும் மேற்பட்ட குழந்தை பாடல்களை எழுதியிருக்காரு. குழந்தைகளுக்கான சிறுகதைகள், விளையாட்டுகள், விடுகதைகள், விடுகதை விளையாட்டுக்கள், விலங்கியல் கட்டுரைகள், தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், கேள்வி பதில்கள் அப்படின்னு நிறைய வகைப்பாட்டில் எழுதி கொடுத்துருக்காரு. அம்மா இங்கே வா வா, மாம்பழமா மாம்பழம், தட்டு நிறைய லட்டு அப்படின்னு நிறைய பாடல்கள் குழந்தை பருவத்தில் படித்தது அவங்க அவ்வளோ மகிழ்ச்சியாக படிச்சிருப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு குழந்தையாகவே மாறி எழுதியிருப்பார் அழ. வள்ளியப்பா அவர்கள். இந்தியன் வங்கியில் பணியாற்றியபடியே பாலர் மலர், டமாரம், சங்கு போன்ற பத்திரிகைகளில் கௌரவ ஆசிரியராகவும் பூஞ்சோலை இதழின் ஆசிரியராகவும் பணி செய்தவர். பணி ஓய்வுக்கு பிறகு கோகுலம் இதழின் ஆசிரியராக சில ஆண்டுகள் பணி செய்தவர். 1950ல் குழந்தை எழுத்தாளர்கள் சங்கம் அப்படிங்கிற ஒன்றை உருவாக்கி அதன் மூலம் குழந்தைகளுக்காக எழுதும் எழுத்தாளர்களை ஒன்றிணைத்து குழந்தை இலக்கியங்கள், குழந்தை இலக்கிய வளர்ச்சிக்கு ரொம்பவே பாடுபட்டவர் அழ. வள்ளியப்பா அவர்கள். இவருடைய பாடல்கள் மட்டும் இல்லாமல் புதினங்கள், கட்டுரைகள், நாடகம், ஆய்வு நூல், மொழிபெயர்ப்பு நூல், தொகுப்பு நூல் அப்படின்னு பல நூல்களை வெளியிட்டிருக்காரு. அதில் 2 நூல்கள் மத்திய அரசிடமிருந்து விருது பெற்றிருக்கு. 6 நூல்கள் மாநில அரசிடமிருந்து விருதுகள் பெற்றிருக்கு. சிறந்த எழுத்தாளர் மட்டும் இல்லாமல் சிறந்த பேச்சாளரும் ஆவார் அழ. வள்ளியப்பா அவர்கள். இவருடைய படைப்புகள் எல்லாமே நாட்டுடைமை ஆக்கப்பட்ட ஒரு படைப்புகளாக இருக்குது. எல்லா மக்களையும் போய் சேரக்கூடிய வகையில் இவருடைய படைப்புகளை இன்றைக்கு வரைக்குமே எல்லாரும் எடுத்து படிக்கக்கூடிய அளவில் இருக்குது. குழந்தைகளோட மனசில் பசுமரத்து ஆணி போல் பதியக்கூடிய பல வார்த்தைகள் இவருடைய பாடல்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நம்மளோட சின்ன வயசில் ஒரு பாட்டை அப்படியே குரூப்பாக ஸ்கூலில், கிளாஸ் ரூமில், அந்த மரத்தடியிலெல்லாம் உட்காந்து டீச்சர் பாடம் நடத்தும்போது நம்ம அதை பசுமையாக எந்த வயசுலையுமே நினச்சி பார்க்கலாம். அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகள் நம்ம மனசில் போய் பதிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட நிறைய படைப்புகளை கொடுத்தவர் அழ. வள்ளியப்பா அவர்கள்.
1989ஆம் ஆண்டு மார்ச் 16ஆம் தேதி இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றவர். இன்னைக்கு வரைக்குமே நிறைய குழந்தைகளோட மனசில் ஒரு ஆசானாக இருப்பவர். இந்த தினத்திலே அழ. வள்ளியப்பா அவர்களை நினைவு கூறுவோம் நண்பர்களே. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா இவருடைய படைப்புகளை எடுத்து படித்து பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. நிறைய பாடப்புத்தகங்களில் இருக்குது. தனிப்பட்ட முறையில் நிறைய பிள்ளைகள் வந்து இவரோட பாடல்களை எடுத்து படிக்கிறாங்க, கதைகளை எடுத்து படிக்கிறாங்க. இன்று அவருடைய நினைவு தினம். இந்த தினத்திலே அவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே. உங்களோட குழந்தை பருவத்தில் நீங்கள் மனப்பாடம் செஞ்சு உங்கள் மனசில் இன்றைக்கும் பதிஞ்சிருக்கிற ஒரு பாடல் அப்படின்னா அது எந்த பாடல்? கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.